வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொளியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தங்க மழையில் நனைந்தார் எங்கள் இந்திரஜித். இல்லை இல்லை, பணமழையில் நனைந்தார் எங்கள் இந்திரஜித். இல்லவே இல்லை. புரியலையா? இந்திரஜித் ரசிகர்களுக்கு ஒரு உண்மை சொல்லவா? இரண்டு மழையிலுமே நனைந்தார் எங்கள் இந்திரஜித். இரண்டு மழையா? அப்படி என்ன இரண்டு மழை என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பதான் இரண்டு மழையில் இந்திரஜித் எப்படி நனைந்தார் என்பது தெரிய வரும். அதற்கு முதல் எமது யூடியூப் சேனலுக்கு முதன் முதலாய் வந்திருக்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. அப்பதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். இனி விடயத்துக்கு வருவோம். கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக காய்ச்சல் மற்றும் தொண்டை வலியால் அவதிப்பட்ட இந்திரஜித் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்பி வந்து விட்டார். எப்படி போனாரோ அப்படியே அதே ஜோடியுடன் திரும்பி வந்து ஒரு அசத்து அசத்தி விட்டார். கடந்த வாரத்துக்கு முதல் வாரம் சக போட்டியாளர் சௌமியாவுடன் பாடிய பாடலை தவிர்க்க முடியாத இக்கட்டான நேர கட்டுப்பாடு காரணத்தால் ஜீ தமிழ் தொலைக்காட்சியால் ஒளிபரப்ப முடியவில்லை. அதனால் ஜீ தமிழ் தொலைக்காட்சி மணிரத்னத்தின் மௌன ராகங்கள் சுற்றில் இந்திரஜித் சௌமியா ஜோடியை போட்டியின் முதல் பாடலை பாட வைத்துள்ளார்கள். இதனால் ஜீ தமிழ் தொலைக்காட்சி இந்திரஜித் சௌமியா ஜோடிகளின் ரசிகர்களுக்கு விருந்து படைத்துள்ளது. இதற்கு முதல் ஜீ தமிழ் சரிகமப ரசிகர்கள் இந்திரஜித் சௌமியா பாடிய பாடலை புரோமோவில் பார்த்து பெரிய எதிர்பார்ப்புடன் முழுமையான வீடியோ பாடலை பார்ப்பதற்கு ஆவலுடன் காத்திருந்தனர். ஆனால் அதனை பார்க்க முடியாது பெரும் ஏமாற்றம் அடைந்தனர். இருந்தும் எமது சேனலில் மட்டும் அங்கிருந்து கிடைத்த பிரத்யேக தகவலை வைத்து இந்திரஜித்தின் பாடல் பற்றி சிறு தொகுப்பை நேயர்களுக்கு வழங்க முடிந்தது. இந்த வாரம் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜீ தமிழ் முதல் வாய்ப்பை இந்திரஜித் சௌமியா ஜோடிக்கு வழங்க அவர்கள் இருவரும் அடிதூள் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து கோல்டன் ஷவரையும் வாங்கிவிட்டனர். 1992 வெளிவந்த ரோஜா திரைப்படத்திலிருந்து சித்ராமா எஸ்பிபி அவர்கள் பாடிய ருக்குமணி ருக்குமணி அக்கம் பக்கம் என்ன சத்தம் என்ற பாடலையே அச்சு பிசகாமல் இருவரும் பாடினர். இந்த பாடல் பற்றி நடுவரான டாக்டர் ஸ்ரீனிவாஸ் அவர்கள் கருத்து கூறும்போது, இந்திரஜித் இன்றைக்கு நல்லா பாடினீங்க, குரல் பெட்டராக இருக்கு, welcome to Sa Re Ga Ma Pa என்றார். தொடர்ந்து சௌமியா நீங்களும் நல்லா பாடினீர்கள் என்று நல்ல கருத்தையே தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சௌமியா பக்கம் விடயத்தை திருப்பினார் ஆங்கர் அர்ச்சனா. சௌமியா, ஊரில் உள்ள உங்கள் பாட்டிகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் என்றவுடன் பாட்டிகளின் அன்பு, ஆதரவு, அரவணைப்பு உட்பட தனது பாடலை அவர்கள் ரசிப்பது வரை சௌமியா சொல்லிக் கொண்டிருந்தார். அப்போது சௌமியாவுக்கு தெரியாமல் பின்புறமாக பாட்டிகள் மேடைக்கு வந்து கொண்டிருந்தார்கள். திடீரென சௌமியா பாட்டிகளை பார்த்துவிட பாசமழையும் மேடையில் பொழியத் தொடங்கிவிட்டது.
ஒவ்வொரு பாட்டியாய் வந்து சௌமியாவை யார தழுவி முத்தமிட்டார்கள். பின்னர் தாராபுரத்து சௌமியா எங்களையெல்லாம் பெருமைப்படுத்தி விட்டார் என்று மேடையிலே புகழ்ந்து தள்ளினார்கள். அதன் பின்னர் அவர்களுடைய கோயில் கும்பாபிஷேகத்தில் சௌமியா வெற்றி பெற வேண்டி பூசை செய்து கொண்டு வந்த விபூதியை சௌமியா நெற்றியில் பூசி ஆசீர்வாதம் வழங்கினார்கள். இங்குதான் மேடையின் சீனே ஒரு கணம் மாறியது. பாட்டிகள் எல்லோரும் மேடையில் நின்றிருந்த எமது இந்திரஜித்துக்கும் திருநீரை நெற்றியில் பூசி ஆசிகளை வழங்கினர். அது மட்டுமல்ல, அடுத்த கணம் இன்னொரு மாற்றமும் நிகழ்ந்தது. பாட்டிகள் எல்லோரும் தாங்கள் கொண்டு வந்த சிறு தொகை பணத்தை இந்திரஜித்துக்கு கொடுத்தார்கள். தொப்புள் கொடி உறவு என்ற சொல்லுக்கு இந்த பாட்டிகள் அனைவரும் வலு சேர்த்தார்கள். இந்த விடயம் சிறியதொரு சம்பவம்தான். ஆனால் இரு நாட்டுக்கும் இடையிலுள்ள தமிழின உறவை யாராலும் பிரிக்க முடியாது என்ற ஒரு பெரிய செய்தியை அனைவருக்கும் சொன்னது. இந்த நிகழ்வுக்கு வாய்ப்பளித்த ஜீ தமிழ் தொலைக்காட்சிக்கு மக்கள் நன்றி சொல்ல வேண்டும். பின்னர் பாட்டிகள் எல்லோரும் அங்கர் அர்ச்சனா மற்றும் நடுவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் நெற்றியில் விபூதியை பூசி ஆசீர்வதித்தனர். அதனைத் தொடர்ந்து நடுவர்கள் அனைவரும் சேர்ந்து கண்ணுமணியை பாடலை பாடி இந்திரஜித் சௌமியா ஜோடிக்கு கோல்டன் ஷவரை வழங்கினர். இந்த கோல்டன் ஷவரில் பாட்டிகளும் நனைந்தனர். இறுதியில் ஆசீர்வதித்த பாட்டிகள் அனைவருக்கும் நடுவர்கள் நன்றி தெரிவித்தனர். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களை போடுவதற்கு எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். தொடர்ந்தும் எங்கள் யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.